itamilthaai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ள திருக்கூந்தலூரில் முருகன் கோவில் என்றும் அருள்மிகு ஆனந்தவல்லி உடனுரை அருள்மிகு ஜம்புகாரணேஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படும் பழமை வாய்ந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் முதன்மை கடவுளாக சிவன் இருந்த போதிலும் இங்கு சிவனுக்கு முன்புறம் முருகன் பிரதான மூர்த்தியாக கோவில் கொண்டுள்ளதால் இது முருகன் தலமாகவும் அழைக்கப்படுகிறது. தினம்தோறும் திரளான பக்தர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் வந்து வழிபடும் இத்திருத்தலத்திற்கு உங்களையும் தரிசிக்க அழைத்து செல்வதில் itamilthaai மகிழ்ச்சி அடைகிறது. பண்டைய காலத்தில் நாவல் மர வனத்திலேயே சுயம்புவாக தோன்றிய ஈசன் திருத்தலம் என்பதாலும் நரிகள் வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாலும் இவ்வாலய இறைவன் அருள்மிகு ஜம்புகாரணேஸ்வரர் என்றழைக்கப்படுகிறார். ஜம்பு என்றால் வடமொழியில் நாவல் மற்றும் நரி என பொருள்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவில் தீர்த்த குளத்தில் சீதா பிராட்டியார் நீராடிய போது கூந்தலில் சில முடிகள் உதிர்ந்ததால் இந்த சிற்றூர் கூந்தலூர் என்றழைக்கப்படுவதாக புராணம் கூறுகிறது. மேலும் சீதா பிராட்டியார் நீராடிய தீர்த்தம் இன்றும் அவரது திருநாமம் கொண்டு சீதா தீர்த்தம் என்றே வழங்கப்படுகிறது. நவகிரகங்களுக்கு பதிலாக முருகன் வீற்றிருந்து நவகிரக நாயகனாக அருள்பாலிக்கும் தலம் இது ஒன்றுதான் என்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும்.
முன்னொரு காலத்தில் பூமியை சமநிலைப்படுத்த ஈசன் உத்தரவின் பேரில் கைலாலயத்தில் இருந்து தென் திசை நோக்கி அகத்தியர் செல்லும் போது அவருக்கு துணையாக ரோம மகரிஷியும் சென்றார். அவர்கள் சென்ற நோக்கம் நிறைவேறியவுடன் அகத்தியரை வணங்கிய ரோம மகரிஷி, உங்களுடன் வந்ததால் சிவபெருமானின் கைலாய தரிசனம் காண முடியவில்லை, இனி நான் கைலாயம் செல்ல இயலாது, எனவே நான் இருக்கும் இடத்தில் கைலாய தரிசனம் கிடைக்க நீங்கள் ஆசி தர வேண்டும் என்று வேண்டினார். அப்போது அகத்தியர், உன் உடம்பில் இருந்து ரோமங்கள் உதிர்ந்து எங்கு தங்கமாக மாறுகிறதோ அந்த இடத்தில் கைலாய தரிசனம் கிட்டும் என்று அருள்வாக்கு கூறுகிறார். அதன்படி ரோம மகரிஷி திருக்கூந்தலூர் அரசலாற்றில் தென்கரையில் தவம் செய்து வரும் வேளையில் ஒரு முடி உதிர்ந்து தங்கமானதை கண்டார். இங்கேதான் நாம் தேடிய ஈசன் இருக்கிறார் என்றெண்ணி நாவல் மரக்காட்டில் ஈசனை தேடி அலைகிறார். அப்போது சிவபெருமான் திருமாலிடம் ரோம மகரிஷியின் கர்வம், கோபம் இவற்றை அகற்றி தங்கத்தின் மீது நாட்டம் கொள்ளவை என்று உத்தரவிடுகிறார். அதன்படி திருமால் நாவிதர் வேடம் பூண்டு ரோம மகரிஷி முன்பு வருகிறார். ஊருக்கு புதுசா இருக்கியே, நீ யார் என்று ரோம மகரிஷி கேட்க, நான் ஒரு சவர தொழிலாளி, பஞ்சம் பிழைக்க வந்துள்ளேன் சாமி என்று கூற, சரி, எனக்கு முகசவரம் பண்ணிவிடு என்கிறார் ரிஷி. அவருக்கு முகசவரம் செய்கிற போது அவர் முடிகள் கீழே கொட்டி கலகலவென சத்தம் கேட்க, மகரிஷி என்னடா சத்தம் என்று குனிந்து பார்க்க முடியெல்லாம் தங்கமாக மாறியிருக்கவே, ஆ தங்கம் என்று வாய்விட்டு கூறி ஈசனை தரிசிக்கும் ஆவலில் குளிக்காமலேயே புறப்பட்டு விட்டார். அவர் குளிக்காமல் தன்னை தரிசனம் செய்ய வருவதை அறிந்த ஈசன் விநாயகர் மற்றும் முருகனை ஏவி அவரை கோவிலுக்கு வெளியே வழிமறைத்து அவரது தவறை உணர்த்துமாறு கூறி அனுப்பினார். வெளியில் நின்றபடி ரோம மகரிஷி, ஈசனே, நெடுநாட்களாய் உன்னை காணும் ஆவலில் அலைந்து திரிந்தேன், தவம் இருந்தேன். அகத்தியர் அருளியபடி இன்று எனது ரோமங்கள் தங்கமாக மாறியபடியால் உணர்ச்சி பரவசத்தில் குளிக்காமல் வந்துவிட்டேன். தவறை மன்னித்து அருளுங்கள் என்று உருகினார். அதன் பின் அவருக்கு அங்கேயே கைலாய தரிசனம் தருகிறார் ஈசன். அதன் பின் ரோம மகரிஷி இத்தலத்து ஈசனையே எந்நேரமும் வழிபட்டு தன்னை நாடி வரும் அடியார்க்கெல்லாம் வறுமை நீங்கி நல்வாழ்வு பெறவும் தமது அஷ்டமா சித்தியால் தாடி வழியே பொன் வரவழைத்து அளித்தும் வந்தார். இறுதியில் இத்தலத்திலேயே முக்தியடைந்தார். இக்கோவிலில் ஈசான்ய மூலையில் அவருடைய ஜீவசமாதி உள்ளது. அதன் மீது முருகன் அமர்ந்து நவகிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார் என்கிறது தல வரலாறு.
இந்திய தேசம் தமிழ்நாட்டிலே திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் 21 கூந்தலூர் ஊரிலே எழுந்தருளியுள்ள ஆனந்தவல்லி அம்பிகா சமேத ஜம்பு ஆரண்யேஸ்வரர் ஆலயத்திலிருந்து அர்ச்சகர் ரவி பேசுகிறேன். இந்த ஆலயத்திலே உள்ள ஜம்பு ஆரண்யேஸ்வரர் சுவாமி சுயம்பாக உருவானவர். ஜம்பு ஆரண்யேஸ்வரர் என பெயர் வர காரணம், வடமொழி சொல்லிலே ஜம்பு என்றால் நாவல், நரி என்று இரண்டு பொருள் உண்டு. நாவல் மரம் அடர்ந்த காட்டில் உள்ள சிவனை நரி பூஜித்து சாப விமோசனம் அடைஞ்சதுனாலே ஜம்பு அரண்ணா காடு, ஜம்பு ஆரண்யேஸ்வரர் என சுவாமிக்கு பெயரிடப்பட்டது. அதாவது தமிழிலே நாவல் காட்டு சிவன் என்றார். அம்பாள் ஆனந்தவல்லி அம்பிகை. இங்கு காகபுஜகண்ட முனிவருடைய பிரதான சீடரான ரோம மகரிஷியினுடைய ஜீவசமாதி உள்ள ஆலயம். காகபுஜகண்ட முனிவருடைய பிரதான சீடர் ரோம மகரிஷி. இவர் கைலாய நிகழ்வின் போது வடக்கு தெற்கு பேலன்ஸுக்கோசரம் அகஸ்தியர் தென் திசை நோக்கி பயணம் செல்லும் போது அவருக்கு துணையாக ரோம மகரிஷியும் அனுப்பப்படுகிறார். அந்த கைலாய நிகழ்வுகள் முடிந்த பிறகு அகஸ்தியரிடம் ரோம மகரிஷி கேட்கிறார், நான் சுவாமியோட கைலாய தரிசனத்தை காணணும்னு சொல்லி ஆவலா இருக்குங்கிறார். அப்ப அகஸ்தியர் சொல்லுகிறார், அப்படின்னா ஒன்று செய், நீ தென் திசையிலிருந்து ஒவ்வொரு சிவஸ்தலமா தரிசனம் பண்ணிட்டு வடதிசை நோக்கி செல். எந்த சிவாலயம் செல்லுகிற பொழுது உடம்பில் இருந்து ரோமம் கொட்டி தங்கமா மாறுகிறதோ அந்த ஊரிலே உனக்கு சிவபெருமான் கைலாய தரிசனம் கொடுப்பார், அந்த ஸ்தலத்திலே கைலாய தரிசனம் கொடுப்பார் என்று சொல்லி அகஸ்தியர் அனுப்பி விடுகிறார். இவரும் தென் திசையிலிருந்து ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசனம் செய்து கொண்டு வடதிசை நோக்கி வருகிறார். அவ்வாறாக வரும்பொழுது கூந்தலூர் எனும் நமது ஊரிலே வரும்பொழுது உடலிலிருந்து ரோமம் கொட்டி தங்கமாக மாறுது.
உடனே அகஸ்தியர் சொன்ன சொல் நினைவுக்கு வர, இதுதான் ஊர், இங்கே தான் கைலாய தரிசனம் கிடைக்க போகுதுன்ட்டு சிவன் இருக்கும் இடத்தை ஆராய்கிறார். அப்படி ஆராயும் பொழுது அந்த முடி உதிர்ந்த இடம் வெறும் நாவல் காடாக உள்ளது. நாவல் காட்டிலே கோயிலை தேடுகிறார், சுவாமியை தேடுகிறார். சிவன் சுயம்பு நாவல் மரத்தடியில் பார்க்கிறார். பார்த்துவிட்டு சிவபெருமான் கைலாய தரிசனம் கொடுக்கிற வரைக்கும் இங்கே இருந்து தவம் செய்வது என முடிவு செய்து வருஷக்கணக்காக தன் வயதினுடைய முக்கால் பாகத்தை கழித்து இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு கைலாய தரிசனம் கொடுக்க வேண்டிய காலங்கள் நெருங்கும் பொழுது சிவபெருமான் என்ன செய்கிறார், பிரம்மாவை கூப்பிட்டு இந்த ரோம மகரிஷிக்கு கைலாய தரிசனம் கொடுத்து நான் முருகன்ட்ட ஐக்கியமாக்கணும், அதனால நீ அவனுக்கு இயற்கையாகவே உள்ள கர்வம், கோபம், செருக்கு, அகம்பாவம் இவைகளை குறைச்சி அழைச்சிட்டு வான்னு சொல்லி பிரம்மாவுக்கு உத்தரவு போடுறார். ரோம ரிஷியை பொறுத்தவரை இந்த நிகழ்வுகள் அவ்வளவு எளிதாக நீ செய்ய முடியாது. அதனால ரோம மகரிஷிக்கு இயற்கையாகவே உடலிலிருந்து ரோமம் கொட்டின தங்கமாக மாறுங்கிற சூட்சமம் தெரியாது, அதை பயன்படுத்தி நீ இதை செய்து அழைச்சிட்டு வான்னு சொல்லி பிரம்மாவுக்கு உத்தரவு போடுறார். பிரம்மாவும் நாவிதர் வேஷம் போட்டு அகஸ்தியர் டெய்லி ஆற்றுக்கு குளிக்க போகிறவர் தானே, அவர் குளிக்க போகும்போது பின்னாடியே போகிறார். கொஞ்சம் தூரம் சென்றவோட ரோம மகரிஷிக்கு பிரம்மாவை பார்த்து, ஊருக்கு புதுசாக இருக்கே, நீ யார் அப்படின்னு கேட்குறார். அப்போ பிரம்மா சொல்கிறார், நான் நாவிதருங்க பஞ்சம் புடைக்க போகிறேன் அப்படிங்கிறார். அப்படின்னு எனக்கு சவரம் பண்ணி விட்டு போங்கிறார். சரி வருகிறேன்ட்டு ஆற்றுக்கு அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு சவரம் பண்ணுறார். முதல் மழி மழிச்சு கொட்டுற முடி கலகலகலன்னு சவுண்டு கேட்குது. ரோம மகரிஷி பிரம்மாவை பார்த்து கேட்குறார், என்னடா முடி தானே எடுக்கிற, என்னடா சத்தங்கிறார். நானும் உங்களை மாதிரி மேலே தான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் குனிஞ்சு வருங்க அப்படிங்கிறார். அப்படின்னா இருன்னு சொல்லிட்டு ரோம மகரிஷி குனிகிறார். கொட்டிய முடி வெறும் தங்கம் காசா இதாக முட்டா இருக்கவும் அதை பார்த்த உடனே இவர் மனித ஸ்வரூபத்துக்கே உள்ள இயற்கையான தன்மையில் ஆ தங்கன்னு ஒரு சத்தம் விட்டுறார். இந்த ஒரு சொல்லுக்காக தான் பிரம்மா உட்கார்ந்துருந்தார். இவர் சொன்னதுதான் தாமதம். சுயரூபத்துக்கு வந்தார். சுயரூபத்துக்கு வந்துட்டு ரோம ரிஷியை பார்த்து நக்கலாக சிரித்து விட்டார். நான் வந்த வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னார். அப்போதான் ரோம ரிஷிக்கே வந்தது பிரம்மானும் சூட்சுமமாக நம்மளது வலிமையை குறைச்சிட்டா அப்படிங்கிறதுனால கோபம் அதிகமாக போச்சு. அந்த கோபத்தினுடைய உச்சத்தில் அவர் நான் சிவனிடம் போய் முறையிடுறேன்னு சொல்லிட்டு ஆற்றுலேருந்து வேகமாக வர்றார். அவர் கோபத்தின் உச்சத்தில் வருகிற பொழுது சவரம் பண்ணிட்டு குளிக்காமல் வராங்கிறத மறந்துட்டார். தவற உணர முடியாமல் அதை உணராமல் வேகமாக கோயிலுக்கு வர்றார். அப்போ தான் சிவபெருமான் நம்ம ஆலயத்திலே உள்ள முருகனையும் சிவபெருமான் விநாயகரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ரோம மகரிஷ பிரம்மா பண்ணிட்டான், அவன் தவறம் பண்ணிட்டு குளிக்காமலே வந்துக்கிட்டு இருக்கான், கோபத்தினுடைய உச்சத்தினால அவனுக்கு அறிவீனமாயிடுச்சு, அதனால அவன் தவற உணர்த்தி அவனை வெளியில நிப்பாட்டுங்க, கைலாய தரிசனம் தாரேன்னு சொல்லி முருகனையும் விநாயகரையும் அவருக்கு முன் பகுதியிலே ஈசானியத்தில் முருகனையும் அக்னிபாதத்திலே விநாயகரையும் அமரச் செய்து அந்த நிகழ்வை நடத்த செய்கிறார். அவ்வாறு அவர் ரோம மகரிஷி கோபமாக ஆற்றுலேருந்து வருகிற பொழுது விநாயகரும் முருகனும் இந்த மாதிரி ஷவர் பண்ணிட்டு குளிக்காமல் வரியேங்கிற தவறை உணர்த்தும் போது, ஐயா நான் கோபத்தினோட உச்சத்தில் மறந்துட்டேனே, தவறு செஞ்சிட்டேன்னு சொல்லி தான் தவறை உணர்ந்து ரோம மகரிஷி வெளியே நிற்கிறார். அப்போதான் சிவபெருமான் அவருக்கு கைலாய தரிசனம் கொடுக்குறார். கொடுத்துட்டு இனிமேல் முருகன் என்ன சொல்கிறாரோ கேட்டு செய்யுன்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட சாட்டி விட்டுறாங்க. கடைசி காலம் வரைக்கும் ரோம மகரிஷி முருகன் நோக்கி தான் தவம் பண்ணி முக்தி அடைகிறார். அதனால தான் ஈசானியத்திலே கிரகத்தினுடைய ஸ்தானத்தில் ரோம மகரிஷிக்கு ஜீவசமாதி அமைக்கப்பட்டது. அந்த ஜீவசமாதியிலேயே இவரோட கோபத்தை தணிப்பதற்காக அமர்ந்த முருகனும் கிரகத்தினுடைய வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார். அவர் செவ்வாய்க்கு மட்டும் அதிபதி அல்ல, நவ கிரகங்களுக்கு அவர் அதிபதியான காரணத்தினால தான் ஈசானியத்திலே கிரகங்கள் அமர வேண்டிய இடத்திலேயே ரோம மகரிஷிக்கு ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதியிலே கிரகங்களின் அதிபதியாய் செவ்வாயின் அதிபதி முருகன் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு பெற்ற ஸ்தலம். நவகிரகங்களுக்கும் அவர்தான் தலைவர் என்ற முறையிலே தான் கிரகஸ்தானத்திலே அவருக்கு மூலஸ்தானம் அமைத்திருக்கிறார்கள். ரொம்ப சிறப்பான ஸ்தலம் இது. இந்த வகையிலேயே ஒரு சனிக்கும் செவ்வாய்க்குமான சிறப்பு பெற்ற ஸ்தலம். நவகிரக தோஷங்களுக்கும் இங்கு முருகனிடம் விமோசனம் கிடைக்கும். அதிலும் தனிப்பட்ட முறையிலே சொல்ல வேண்டுமானால் சனிக்கும் செவ்வாய்க்குமான ஸ்தலம் இது. ஏனென்றால் கிரகஸ்தானத்திலே கிரகாதிபதி அமர்ந்த காரணத்தினாலே இங்கே நவகிரகங்களும் இருக்கிறது. கிரகங்கள் அனைத்தும் கிரகத்தின் அதிபதி மூல கிரக தன் வீட்டில் அமர்ந்த காரணத்தினாலே அவர்கள் மரியாதை நிமித்தம் தனித்தனியாக அமர்ந்திருப்பார்கள். அப்படி அமர்கிற பொழுது சனி மட்டும் முருகனுக்கு ஓரதிசை பார்வையிலே அமர்த்தப்பட்டிருப்பார். காரணம், அவர் அவருடைய கண்ட்ரோல், அதாவது அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு காரணத்தினால இங்கே சனிக்கும் செவ்வாய்க்குமான பரிகார நிகழ்வுகள் நிகழ்த்தப்படுகிறது. மனித வாழ்விலே வருகின்ற கஷ்டங்கள், சிரமங்கள், சொல்வித்தை எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான விமோசனம் கொடுக்கக்கூடிய அமைப்பான ஸ்தலமாக இந்த ஸ்தலம் நிகழ்கிறது. தனிப்பட்ட முறையிலே சொல்ல வேண்டுமென்றால் 9 கிரகத்துக்குமே இது விமோசன ஸ்தலம். அதில் தனிப்பட்ட முறையிலே சனிக்கும் செவ்வாய்க்குமான சிறப்பான ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்திலே வந்து முருகனை தரிசனம் சென்று சென்றால் வாழ்க்கையில் ஏற்படுகிற அனைத்து சிரமங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு பதில் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த ஸ்தலமே ஒரு விமோசன ஸ்தலம். என்ட்ரி முருகன் செய்வான். அவன் கூப்பிட்டால் வந்து அவனை தரிசனம் செய்ய வேண்டியதுதான் நமது கடமை. நம்முடைய செயல்பாடுகளுடைய குறைகள் நீங்க அவன் முருகனை பிரார்த்திப்போமாக, வந்து பிரார்த்தித்து அவனது அருளை பெறுவோமாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
பக்தி பரவசமூட்டும் திருக்கூந்தலூர் தலத்தை தரிசித்த உங்களை மீண்டும் ஓர் அற்புதமான தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.